வணக்கம், நான் jayankondasozhan vijay. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னா, இந்தியாவையே போட்டு உலுக்கிக்கிட்டு ஒரு விஷயம், காஷ்மீரில் நடந்த 26 பேருடைய படுகொலை. இதுக்கு காரணம் என்ன? மதவெறியா, இல்லை நாட்டை கைப்பற்றணும், அந்த காஷ்மீர் நமக்கு சொந்தமாக்கணும் அப்படிங்கிற வந்து இடத்து மேலே இருக்கிற ஆசையா, இல்லை இது எப்படி சொல்கிறது, இது இன்றைக்கி நேற்று ஆரம்பித்த பிரச்சனையா? இல்லை, நம்ம சுதந்திரம் வாங்குறதுக்கு முன்னாடியிலேருந்து இந்த பிரச்சனைகள் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இந்த மாதிரி சம்பவங்கள் நூற்றுக்கணக்கில் நடந்திருக்கு. இது ஏன் இப்போ பெருசாக பேசப்பட்டிருக்கு? ஏன்னா வெல்கம் அப்படிங்கிற பகுதி வந்து நம்ம பூமியில் வாழக்கூடிய, பூமியில் இருக்கக்கூடிய ஒரு சொர்க்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. அவ்வளோ ஒரு நேச்சர் நிறைந்த ஒரு அவ்வளோ ஒரு அழகான ஒரு இடம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த இடத்துக்கு சுற்றுலாத்தலம் மாதிரி சுற்றி பார்க்க போன மக்கள் எந்த விதமான அவங்க பாட்டுக்கு பீஸ்ஃபுல்லாக போயிட்டு நம்ம சுற்றி பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு ஒரு பிக்னிக் போன ஒரு சில பேரை அங்கே இருக்கிற ஒரு தீவிரவாதிகளோ இல்லை வந்து மத வெறியர்களோ எப்படி வேணாலும் வச்சுக்கலாம், அவங்கள தாக்கி கொன்ன ஒரு சம்பவம் இந்த இந்தியாவில் அரங்கேறி இருக்குது. இதை பற்றி தான் எந்த நியூஸ் சேனல் எடுத்தாலும் பேசிகிட்டு இருக்காங்க. சரி, இதை பற்றி நம்மளும் ஒரு சில வீடியோக்கள் போடலாம் அப்படின்ட்டு தான் நான் இந்த டாப்பிக்கை இப்போ எடுத்திருக்கேன். காஷ்மீர் அப்படிங்கிறது என்ன? அது இந்தியாவுக்கு சம்மந்தப்பட்டதா இல்லை பாகிஸ்தானுக்கு சம்மந்தப்பட்டதா? எந்த நாட்டோடைய அது சேர்ந்தது? எனக்கு தெரிஞ்ச விஷயத்த நான் சொல்கிறேன். காஷ்மீர் அப்படிங்கிறது புராண காலகட்டத்திலேருந்து வந்தோம்னா கஷ்யப முனிவரால் உருவாக்கப்பட்டதுனால இது வந்து காஷ்மீர் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து அந்த இமயமலையை வந்து பெருமாள் வராக அவதாரம் எடுத்து அந்த மலையை, இமயமலையை ரெண்டாக பொளந்ததுனால வராகமுல்லா அப்படிங்கிற இடம் வந்து அங்கே இருக்குது. அது இப்போ பாரமுல்லா அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் வந்து அந்த காலகட்டத்தில் வாழ்ந்த ஒரு கதைகள். உண்மையாகவும் இருக்கலாம், பொய்யாகவும் இருக்கலாம், தெரியாது. இது ஒரு புராண கதைகளும் இருக்குது. இது வந்து காஷ்மீருடைய பேர் வந்தது காரணம். இப்போது காஷ்மீரோட பிரச்சனைக்கு வருவோம். காஷ்மீரை ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒவ்வொரு அரசர்களால் ஆளப்பட்டிருக்கு. இந்துக்களால் ஆளப்பட்டிருக்கு, முஸ்லீம்களால் ஆளப்பட்டிருக்கு, கிறிஸ்தவர்களால் ஆளப்பட்டிருக்கு, எல்லா காலகட்டத்திலையும் ஆளப்பட்டிருக்கு. இதில் இந்த அவுரங்கசீப் அப்படிங்கிறவர் வந்து ஒரு மத வெறி பிடித்த ஒரு அரசன். நல்ல அரசனோ கெட்ட அரசனோ அது எனக்கு தெரியாது. மத வெறி பிடித்த அரசன். ஏன்னா அப்போ காஷ்மீரில் வந்த இந்துக்களுக்கு சலுகைகளை கம்மியாகவும் முஸ்லீம்களுக்கு சலுகைகளை அதிகமாகவும் கொடுத்துருக்காங்க. இப்போ இப்படி ஒரு வரலாறு இருக்குது. அவர் இருந்த காலகட்டத்தில் தான் காஷ்மீரில் வந்து முஸ்லீமோட எண்ணிக்கை அதிகமாகிட்டும் இந்துக்களோட எண்ணிக்கை கம்மியாகிட்டும் சிறுபான்மையாக இந்துக்கள் வந்து சிறுபான்மையாக ஆனதும் அந்த காலகட்டத்தில் தான். அதனால் அந்த காலகட்டத்தில் முகலாயர்கள் அதிகமாக வர்றதா, அதுக்கப்புறம் வந்தாங்க. ஆப்கானிஸ்தான்கள் அதிக பேர் வந்தாங்க. இப்படியே வந்து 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 இந்த காஷ்மீர் வந்து மேக்ஸிமம் ஆஃப் பீப்புள் முஸ்லீம்கள், இஸ்லாமியர்கள் அப்படின்லாம் அப்படின்னா ஆக்குபை பண்ணப்பட்டிருக்கு. இப்போ இதில் ஒரு பிரச்சனையே கிடையாது. இதில் இந்த காஷ்மீர் மட்டும் தனி நாடு, தனி தேசிய கொடி, தனி தேசிய கீதம் இப்படி இருக்கிறதுக்கு காரணம் என்ன? 1947 இந்தியா சுதந்திரம் வாங்குச்சுன்னு எல்லாருக்குமே தெரியும்.
அப்போது காஷ்மீர் மட்டும் எப்படி தனியாக பிரிக்கப்பட்டது அப்படின்னா, சர்தார் வல்லபாய் பட்டேல் இந்தியா உருவானதுக்கு மிகப்பெரிய காரணம். எப்படின்னா, 565 சமஸ்தானங்களை ஒன்று சேர்த்து தான் இந்தியா அப்படின்னு ஒரு பேரே உருவாச்சு. அந்த சமஸ்தானங்களில் காஷ்மீர் சமஸ்தானமும் ஒன்று. அப்போது அவர் ஒவ்வொரு சமஸ்தானத்தையும் பேசி நம்ம எல்லாம் ஒன்றா இருக்கணும்னு பேசி ஒரு நடைமுறை கொண்டு வரப்போ காஷ்மீர் மட்டும் அதுக்கு வர மறுத்துருச்சு. அப்போ ஹரிசிங்னு ஒருத்தவர் தான் ஆட்சி காலத்தில் இருந்திருக்கார். அந்த சமயத்தில் காஷ்மீரை மட்டும் விட்டுட்டு மற்ற நாடுகள்லாம் சேர்ந்து இந்தியான்னு உருவாச்சு. அதுக்கப்புறம் பக்கத்தில் இருக்கிற பாகிஸ்தான் காஷ்மீருக்கு நிறைய தொல்லை கொடுத்ததுனால அப்போ இருந்த ஹரிசிங் இந்தியா கூட ஒப்பந்தமாகிட்டு இனிமேல் காஷ்மீர் உங்களுக்கு சொந்தம், எங்களையே இந்த விஷயத்துலேருந்து காப்பாற்றுங்கன்னு சொல்லி அந்த காஷ்மீர் அவங்க நம்ம இந்தியாவுக்கு சொந்தம்னு எழுதி கொடுத்து ஆதாரங்களோடய இருக்குது. இப்போது காஷ்மீர் வந்து அது எப்படி அங்கே வாழ்கிறது முஸ்லீம்கள், எங்கள் இனத்தவர்கள்லாம் வாழ்ந்துட்டு இருக்காங்க, அங்கே எங்களுக்கு பங்கு இருக்குது, நீங்கள் எப்படி எங்களுக்கு அங்கே கொடுக்குங்கன்னு சொல்லி அப்போ தான் இந்த நிலத்தகராறு ஆரம்பிச்சிது. இப்போ அண்ணன் தம்பிக்குள்ளே நிலத்தகராறு ஏற்படும்ல, அந்தமாரி நிலத்தகராறு ஏற்பட்டுச்சு. அந்த பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர் POK உருவான இது அது அப்படி தான். இதில் வந்து காஷ்மீர் எப்படி தனியாக இருக்குது அப்படின்னா, இன்னும் அது கிட்டத்தட்ட ஒன்று சேர்த்துட்டாங்களே தவிர 60-65 வருஷமாக 75 வருஷமாக கிட்டத்தட்ட இருக்குன்னு வச்சுங்க. இந்த அளவுக்கு அந்த 370 அப்படிங்கிற ஒரு சட்டம் அமலில் இருந்தது. அதாவது காஷ்மீரில் வாழ்கிறவங்க மட்டும்தான் இடம் வாங்க முடியும், காஷ்மீரில் வாழ்கிறவங்க மட்டும்தான் வீடு கட்ட முடியும் அப்படின்னு ஒரு இருந்த அந்த சட்டத்தை இப்போ உள்ள மோடி அரசு வந்து கேன்சல் பண்ணிடுச்சு. 370 எடுத்ததுக்கப்புறம் இங்கேருந்து யார் வேணாலும் காஷ்மீரில் போய் இடம் வாங்கலாம், யார் வேணாலும் வீடு கட்டலாம் அப்படின்னு சொல்லி நிலவரப்பு பெருசாகிடுச்சு. இது வரவேற்கத்தக்கது தான். இந்த மாதிரி இருக்கிற காலகட்டத்தில் இப்போது இந்த மாதிரி மதத்தை முன்னிறுத்துகிற விதமாக காஷ்மீருக்கு போன நம்மளுடைய மக்களை வந்து அங்கே இருக்கிற முஸ்லீம் இல்லைங்கிற ஒரே காரணத்தினால பாகிஸ்தான்லேருந்து வந்து கொண்டுட்டு போயிட்டதா தகவல்கள் வெளியாகுது. ஆனால் இன்றைக்கி பாருங்கள், அவங்க கேக்கு வெட்டி கொண்டாடுறாங்க. அதாவது நம்மக்கிட்ட கேட்குறப்ப வந்து அவங்க என்ன சொல்கிறாங்க, இதுக்கு எங்களுக்கு சம்மந்தம் இல்லைன்னு சொன்னவங்க, ஆனால் அவங்க வந்து இப்போ கேக்கு வெட்டி கொண்டாடுறாங்க. இது எப்படி எடுத்துக்கிட்டு இருக்கிறது? நமக்கு ஒரு பிரச்சனைனா முதல்ல இஸ்ரேல் தான் முன்னாடி வந்து, நமக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னோடனே இந்த பிரச்சனைக்கு உடனே முதல்ல இஸ்ரேல் வந்து கை கொடுத்தது, அடுத்து ரஷ்யா வந்தது, அடுத்து வந்து ஒவ்வொரு நாடாக வந்து கை கொடுத்துட்டு இருந்தது. சீனா மட்டும் வர பயப்படுது. சீனா வரலன்னா பரவாயில்ல, சீனா எப்போதுமே பாகிஸ்தான் சப்போர்ட்டாக தான் இருக்கும். நமக்கு இத்தனை நாடுகள் துணை இருக்குது. இந்த பிரச்சனையை வச்சு நமக்கு எந்தெந்த நாடுகள் உதவி பண்ணுது அப்படிங்கிறத நம்ம நல்லா தெரிஞ்சுக்கலாம். இப்போது இந்த பிரச்சனை வந்து நாளடைவில் எப்படி மாறும், எப்படி நடக்கணும் ஒன்று ஒன்றா பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஆனால் இது முழுக்க முழுக்க மத வெறி சம்மந்தப்பட்டது தான். ஏன்னா ஒவ்வொரு ஆளையும் கொல்றதுக்கு முன்னாடி நீ எந்த மதம், உன் பேர் என்ன, உன் பேண்ட்டை கழட்டு, நான் செக் பண்ணணும், இப்படிலாம் பேசி அவன் இந்துவா இல்லை முஸ்லீமான்னு கன்ஃபார்ம் பண்ணி கொண்டிருக்கானுங்க. மதம் எல்லாருக்கும் மதங்கிறது என்னங்க? மதம் முஸ்லீமாக இருந்தால் என்ன, இந்துவாக இருந்தால் என்னங்க? மனுஷங்க தானேங்க எல்லாரும்.
தற்கொலை பண்ணிக்கிறதையே சட்டப்படி குற்றம்னு சொல்கிறது தான் இந்தியா. தன்னோட உயிரே தானே போக்கிக்க கூடாதுங்கிறப்போ இன்னொருத்தன் உயிரை எடுக்கிறதுக்கு நீங்கள் யாருங்க முதல்ல? இதை கேட்டால் போராட்டம், இது எங்கள் உரிமை, இது எங்கள் கடமை அப்படிம்பீங்க. அதானே? இதெல்லாம் ஒரு பக்கம் நடக்க, இப்போ அரசியல்வாதிகள்லாம் இதை வச்சு பயங்கரமாக கேம் விளையாடுறாங்க. அதாவது ஒரு பிரச்சனை நடந்துகிட்ருக்கு, இந்த பிரச்சனைக்கு என்ன நம்ம காரணம் காரியங்கள் தேடணும். இப்போ ஒரு பிரச்சனை நடந்துகிட்ருக்கு, இந்த பிரச்சனைக்கு எப்படி நம்ம மொத்த இந்தியாவும் ஒன்று சேர்ந்து சப்போர்ட் பண்ணணும் அப்படிங்கிறதானே பார்க்கணும். உடனே இங்கே நம்ம நாட்டில் இருக்கிற ஒரு சில அரசியல் தலைவர்கள்லாம் அங்கே இருக்கிற மத்திய அரசே கட்சியை விட்டு விலங்கு, ஆட்சியிலேருந்து இறங்கு, அதாங்க முக்கியம். அரசியல் பண்ணுறதுக்கு சில சமயங்கள் சில சந்தர்ப்பங்கள் இருக்குது. எல்லாருக்குமே வந்து அரசியல் பண்ணுறதுக்கு சில நேர காலகட்டங்கள் இருக்குது. ஆனால் இந்த மாதிரி சமயத்தில் எந்த அரசு ஆட்சியில் இருந்தாலும் சரி, நம்ம எதிரி அரசோ இல்லை நம்ம ஆதரிக்கிற அரசோ, எந்த அரசு ஆட்சியில் இருந்தாலும் சரி, அவங்களுக்கு நம்ம சப்போர்ட் பண்ணி ஒவ்வொரு ஸ்டேட்டும் அத்தனை ஸ்டேட்டும் ஒன்று கூடி இந்தியாவுக்கு முழுசாக சப்போர்ட் பண்ணி அங்கே இருக்கிற தலைமையை வந்து நீ என்ன வேணாலும் பண்ணு, அத்தனை ஸ்டேட்டும் உனக்கு துணைக்கு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி சப்போர்ட் பண்ண தானுங்க அது இந்தியா. இதை தான் வந்து வேற்றுமை ஒற்றுமைன்னு சொல்லி இந்தியாவை பெருமையாக நினச்சிட்டு இருந்தேன். இந்த காலகட்டத்தில் எப்படி அரசியல் பண்ணிகிட்டு இருக்கிற நினச்சி ரொம்ப வருத்தமாக இருக்குது. இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் நியூஸில் பார்க்குறதுக்கு மனசு ரொம்ப பாதிப்பை ஏற்படுத்துது. அங்கே நடந்த கொலைகளை விட இங்கே இருக்கிற அரசியல் அமைப்புகள் சேர்ந்து பண்ணுற விஷயங்கள் வந்து மேற்கொண்டு மேற்கொண்டு செத்தவங்களை சாவடிச்சிட்டு இருக்க மாதிரி எனக்கு ஒரு ஃபீல். எல்லோரும் சேர்ந்து இந்தியாவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், அவங்க எடுக்கிற முடிவுக்கு வந்து உறுதுணையாக இல்லைங்க. எல்லோரும் ஒரு சின்ன ஒரு சின்ன சின்ன அமைப்பு இங்கேருந்து சின்ன கட்சி, எதிர்கட்சியோ இல்லை எப்படியோ ஆளுங்கட்சியோ ஏதோ ஒரு கட்சிக்காரங்க போயிட்டு இந்தியாவுக்கு சப்போர்ட் பண்ணி நில்லுங்க. என்ன தான் பண்ணிவிடுவான்? சின்ன நாடு பாகிஸ்தானுங்கிறது சின்ன நாடு. அந்த நாடு இவ்வளோ பெரிய இந்தியாவை எதுக்குது? அதாவது பாகிஸ்தான் மாதிரி பல நாடுகள் இந்தியாக்குள்ளே சேர்ந்து ஒரே நாடாக இருக்குது. பாகிஸ்தான் மாதிரி பல நாடுகள் இருக்குது, அந்த பல நாடுகள்லாம் சேர்ந்து ஒரே நாடு இந்தியாங்கிற பேரில் இருக்குது. அப்போ நினச்சி பாருங்கள், கண்ணை மூடி கண்ணை திறக்கிறதுல பாகிஸ்தானே இருக்காது. ஆனால் நம்ம எந்த அளவுக்குன்னா நம்ம வந்து ரொம்ப கருணை, நமக்கு வந்து இந்த பண்பு பாசம், அங்கே வாழ்கிற மக்களையும் தன் மக்கள் மாதிரி நினைக்கிற ஒரு குணம் இந்தியாவுக்கு உண்டு, எப்போதுமே உண்டு. ஏன்னா காந்தி வழியில் சுதந்திரம் வாங்கினதுனால அந்த எண்ணம் இயல்பாகவே நம்ம மக்களுக்கு உண்டு. அப்படி இருக்கிற பட்சத்தில் நம்ம ஒன்று ஒன்று பார்த்து பார்த்து பண்ணிட்டு இருக்கானுங்க. அங்கே பாருங்கள், நம்மளை ஈஸியாக கொன்னுடுறானுங்க, ஈஸியாக கேக்கு வெட்டி கொண்டாடுறானுங்க. அவங்க வந்து அவங்க அவங்க என்னமோ நினச்சா சாதிச்சிட்டதா ஒரு எண்ணம் தெரியும். அவங்க வந்து இன்னும் நான் என்ன சொல்கிறதுனே தெரில. இப்போ என்ன முடிவு எடுக்க போகிறாங்கன்னு தெரியல. பார்ப்போம். மக்களுக்கு வந்து இப்போ நடந்த சம்பவங்களுக்கு ஒரு நல்ல பதிலடியோ இல்லை நல்ல தீர்ப்போ நம்ம மக்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு நானும் நம்பிட்டு தான் இருக்கேன். இந்த வீடியோ பதிவு மூலயமா அங்கே நடந்த துயரங்களுக்கு அங்கே சம்மந்தப்பட்ட குடும்பத்தாருக்கும் என்னுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்கள் குடும்பத்தில் ஒருத்தர் மாதிரி தான் நானும். அவங்க எந்த அளவுக்கு பாதிப்பு நீங்கள் அவஸ்தைப்படுறீங்களோ அதேமாதிரி பாதிப்பு என் அண்ணனோ தம்பியோ இறந்ததுக்கு சமமாக தான் நானும் நினச்சிட்ருக்கிறேன். அவ்வளோதான். இந்த பதிவில் இதை பற்றி தான் பேசணும்னு தோணுச்சு, அதை தான் பேசினேன். வேறு ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி.